கொண்டு இந்த நேரத்தில் அதாவது மூலாலய கலசங்கள் யாகாலயத்திலே இருந்து மேளதாளங்கள் முழங்க புறப்பட்டு விமான கலசங்கள் வந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சி ஒலிக்கக்கூடிய நேரமாக இருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த நிகழ்ச்சியிலே அற்புதமாக ஒரு ட்ரெயில் பார்க்கறதுன்னு சொல்லுவாங்க, தேர்த்தம் தெளிக்கிறதுக்கு. அதற்காகவும் போட்டோ வீடியோ எடுப்பதற்காக கொடுத்த நமது அறங்காவலர் குழு அன்பர்கள், சான்றோர்கள் மற்றும் திருக்கோயிலுடைய செயல் அலுவலர் குமரன் ஐயா அவர்களுக்கும் நல்காலை வணக்கங்களை இந்த நேரத்திலே நினைவுபடுத்திக் கொண்டு.
திருவல்லீஸ்வரருடைய பூரண அருள் பாவித்துக் கொண்டிருக்கிறது. கேட்ட இடத்தில் வரம் கிடைக்கும். நெடும் பயணம் செல்ல வேண்டாம். இருந்த இடத்தில் இருந்து கொண்டு இறைவனை தரிசிப்போம். முண்டி அடிப்பதும் கூட்டத்தை உருவாக்குவதும் கூடாது. காவல்துறையும் கோயில் நிர்வாகமும் சிறந்த பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். வழிகாட்டுதலை பயன்படுத்தினால் வழிபாட்டுக்குரிய அருளை பெறலாம். இப்போது மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு திருக்கோயில் சார்பாக வரவேற்பை நல்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அதோடு மட்டுமல்லாமல் கடமெனும் உயிர் நாடி குடத்தின் வழியாக இறைவனுக்கு உயிரோட்டம் கொடுக்க நன்னீராய் இங்கே பொழிய கலசத்தில் ஊற்றிருக்கின்ற காரணத்தினால் கடம் புறப்பட்டு கொண்டிருக்கின்றது. வேதங்கள் முழங்கிக் கொண்டிருந்தார்கள். சிவ வாத்தியங்கள் இங்கே கைலாயத்தில்.